காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு விசிகா தலைவர் பேசியிருக்காரு.
காஷ்மீர் அப்படிங்கிறது நாம் எல்லாம் தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கிறோம். கடந்த முப்பது ஆண்டுகளாக காஷ்மீர் பிரச்சனை எப்படி பல்வேறு பரிணாமங்களை எடுத்திருந்தது. காஷ்மீரிலே ஒரு காலத்திலே சுற்றுலா பயணிகள் கூட போக முடியாத நிலைமை இருந்தது. நம்முடைய பாதுகாப்பு துறையின் மீது, ராணுவ வீரர்கள் மீது கல்லெறி தாக்குதல் என்பது அன்றாட நிகழ்வாக இருந்தது. இதையெல்லாம் மாற்றி இன்று பெருமளவு அமைதியை பாரதிய ஜனதா கட்சி அரசு கொண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி தாக்குதல் எந்த காரணத்தை கொண்டும் அனுமதிக்க முடியாது. அவர்கள் நீதியின் முன்பாக நிறுத்தப்படுவார்கள், தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என பிரதமர் தெரிவித்திருக்கிறார். பாரத பிரதமர் இந்த சூழலுடைய தீவிரம் கருதி தன்னுடைய வெளிநாட்டு பயணத்தை கூட உடனடியாக முடித்துக் கொண்டு இந்தியா வந்தார். உள்துறை அமைச்சர் அடுத்த நிமிஷம் அங்க போய் நிற்கிறார். அதனால் காஷ்மீரி பிரச்சனையை இன்று பெருமளவு இயல்புக்கு கொண்டு வந்து அது ஜம்மு காஷ்மீர் என்பது இந்தியாவினுடைய ஒரு அங்கம் தான் என்பதை சர்வதேச நாடுகள் ஒத்துக்கொள்ளக்கூடிய சூழலை பிஜேபி அரசாங்கம் தான் உருவாக்கி இருக்கிறது.
மேம், இந்த ரயில்வே துறையை பொறுத்த வரைக்கும் நான் தென் மாநிலங்கள், குறிப்பாக அந்த தமிழ்நாட்டுக்கு வந்து கூடுதல் ரயில்கள் இயக்கிறது இல்லை, அதில் வந்து மத்திய அரசு வந்து ஒரு பாரமுகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நேற்று மதுரை எம்பி சு வெங்கடேசன் பேசியிருக்காரு.
நன்றி.
இது தொடர்பாக.
பாராளுமன்றத்திலையும் சரி வெளியிலேயும் சரி ரயில்வே துறையில என்னென்னவெல்லாம் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. ராமேஸ்வரத்தில் நம்முடைய பிரதமர் நேரடியா மக்களுக்கு உரையாற்றுகின்ற பொழுதே தெரிவிச்சார், ரயில்வே திட்டங்களுக்கு கடந்த பத்தாண்டுகளில் எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு புதிய ரயில்கள் ரயில்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் எம்பிக்கு தெரியலையா?